பொன்னேரி தேவாத்தம்மன் ஆலயத்தில் ஆடி முன்னிட்டு பால்குடம் ஊர்வலம் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்குட்பட்ட தேவாத்தம்மன் நகரில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு தேவாத்தம்மன் கோவில் அமைந்துள்ளது இக்கோவிலின் ஆடி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது இதன் ஒரு பகுதியாக பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது சிறப்பு பூஜையுடன் லட்சுமி அம்மன் கோவிலிலிருந்து பூசாரி காஞ்சனம்மா தலைமையில் துவங்கிய ஊர்வலத்தில் மஞ்சள் ஆடை அணிந்து விரதமிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் தலையில் சுமந்து முக்கிய வீதிகளில் வலம் வந்தனர் இதனைத் தொடர்ந்து தேவாத்தம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து பெண்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர் விழாவின் நிறைவாக தேவாத்தம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு மகா காண்பிக்கப்பட்டது இவ்விழாவில் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர்